ஓம் சரவண பவாய நமக. அனைவரும் நலமுடன் இருக்க இறைவனை மனதார பிரார்த்திக்கிறேன். வணக்கம். எதிலும் நிதானத்துடனும் பொறுமையுடனும் செயல்பட்டு வெற்றி காணக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கு? இதுவரை சுகஸ்தானமான நான்காம் ராசியில் இருந்து வந்த குரு பகவான் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி முதல் புத்திரஸ்தானமான ஐந்தாம் வீட்டிற்கு பெயர்ச்சியாக இருக்கிறார். புத்திரஸ்தானத்தில் இருக்கின்ற குரு தான் நின்ற ராசியிலிருந்து ஐந்தாம் பார்வையாக பாக்கியஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையாக லாபஸ்தானத்தையும், ஒன்பதாம் பார்வையாக ராசிஸ்தானத்தையும் பார்வையிட இருக்கின்றது. குரு புத்திரஸ்தானத்தில் நிற்பதால் மனதில் புதுவிதமான ஆசைகள் பிறக்கும். சுபகாரியம் தொடர்பான விஷயங்களில் சிந்தித்து செயல்படுவது நல்லது. எதிர்காலம் சார்ந்த சில முடிவுகளை எடுப்பதற்கான தருணங்கள் உண்டாகும். காப்பீட்டு துறைகளில் சில நுட்பங்களை புரிந்து கொள்வீர்கள். பயணங்களின் மூலம் முன்னேற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். இணையம் சார்ந்த துறைகளில் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். குரு ஐந்தாம் பார்வையாக பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால் வழக்கு சார்ந்த விஷயங்களில் தெளிவான முடிவு கிடைக்கும். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வீர்கள். ஆராய்ச்சி தொடர்பான பணிகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். வாழ்க்கை துணையுடன் சிறு தூரம் பயணங்கள் செல்வதற்கான தருணங்கள் உண்டாகும். குரு ஏழாம் பார்வையாக லாபஸ்தானத்தை பார்ப்பதால் விலை உயர்ந்த பொருட்களின் சேர்க்கை ஏற்படும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் உண்டாகும். நினைத்த பணிகளை திட்டமிட்டு செய்து முடிப்பீர்கள். செயல்பாடுகளில் அனுபவமும் புத்தி கூர்மையும் வெளிப்படும். குரு ஒன்பதாம் பார்வையாக ராசிஸ்தானத்தை பார்ப்பதால் குணநலன்களில் சில மாற்றங்கள் ஏற்படும். புதுவிதமான கனவுகள் பிறக்கும். மற்றவர்களின் கருத்துக்களுக்கு மதிப்பளித்து செயல்பட வேண்டும். மனதளவில் இருந்து வந்த கவலைகள் குறைந்து தெளிவு பிறக்கும். சிறு சிறு விஷயங்களில் மனநிறைவு ஏற்படும். மகர ராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி செவ்வாய்க்கிழமை தோறும் விநாயகருக்கு தேங்காய் எண்ணெயில் தீபமேற்றி வழிபாடு செய்து வர சிந்தனைகளில் தெளிவும் சுபிக்ஷமும் ஏற்படும். நன்றி.